ஃபேமிலி படங்கள் வந்து ஒரு இயக்குனர்ரா இருந்தார். ஆரம்பிச்சது அந்த 90s கிட்ஸ் இப்போ வரைக்கும் வந்து அவருடைய படங்கள் டிவில போட்டா குடும்பத்தோட 2K கிட்ஸா இருக்கட்டும், ஜென் இருக்கட்டும் எல்லாருமே இணைந்து பார்க்கக்கூடிய கூடிய படங்கள் வந்து நமக்காக கொடுத்திருக்க வணக்கம். சென்றதுல போற சீன் தான் சொல்ல முடியும் நினைக்கிறேன் தண்ணி அடிக்கிறத பத்தி நான் சொல்ல தண்ணி அடிச்சா அது ஜாலி கிடையாது கோண்டமணி ஒரு படத்துல சொல்லிருப்பாரு கிடையாது இவ்வளோ கஷ்டப்பட்டு அழிக்கிறோம் சாதி அழிக்கிறேன்னு சொன்னீங்க ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா நான் வந்து இந்த யூனிட்ல எனக்கு யாருமே தெரியாது இங்க வந்ததுக்கு தான் சரி ஓகே நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆர் வி உதயகுமார் வந்திருக்காரு அஃப்கோர்ஸ் நான் வந்ததே வந்து இங்கே பேரரசுக்கு தான் வந்தேன் பேரரசுக்கு வந்து அவர் வந்து ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார் கண்டிப்பாக நம்ம போய் வாழ்த்தணும் அப்படின்னு சொன்னால் தான் நான் வந்து வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இல்லை ஒரு கிராண்டாட்டருக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கேன் சரி வந்துட்டு தான் நீங்கள் போகலாம் அப்படின்னு தான் இருந்தேன் அப்புறம் வந்து பார்த்தா நம்ம ட்ரம்ஸ் சிவமணி அவர் இங்கே வந்ததுக்கு காரணம் வந்து அவருடைய ஃப்ரெண்டு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொன்னார் இவர் கிட்ட தான் அவர் வந்து பியானோ கற்றுக்கிட்டார் அப்படி சொல்றாரு ஸோ ஏதோ ஒரு கனெக்ஷனில் தான் எல்லாருமே உள்ளே வர முடியும் எப்படி சென்ட்ரலில் வந்து எல்லோரும் ஒன்றா இறங்குனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கு போயிடுவாங்க ஆனால் சென்ட்ரல் வந்து தான் நான் இங்கே வெளியூர் போகிறேன் அந்த மாதிரி வந்திருக்கோம் ஸோ சென்ட்ரல் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் பேரரசுக்கு வந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் ஏன்னா அவர் வந்து அவருடைய படங்கள் வந்து நிறைய பேர் விஜயோட படங்கள்லாம் வந்து நம்ம டைரக்ஷன்ல நல்லா துள்ளலாக பண்ணியிருந்தார் ஆனால் ஒரு நடிகராக வந்து அவர் இந்த படத்தில் வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காரு ஆஃப்கோர்ஸ் அவருடைய படத்துலேயே அவர் வந்து நான் பண்ற மாதிரி இந்த கேமியா ரோல்லாம் பண்ணுவார் ஆனால் தனியாக வெளிப்படங்களில் வந்து அவர் நடித்தது தான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஒரு அதுவும் லீட் ரோலில் பண்ணியிருக்கான்னு சொன்னார் லீட் ரோலோ மெயின் ரோலோ பட் சென்ட்ரலில் வந்து அந்த சென்டரா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வில்லனிசம் அதை வந்து அவருடைய பார்வையிலையும் நடையிலையும் அந்த லொங்கியை மடிச்சு கட்டுறதுலையும் எல்லாத்திலுமே காமிச்சிருக்கீங்க நடிப்புலையும் படம் பார்த்தா தெரியும் இதுலயே தெரியுது ட்ரெய்லர்லேயே ட்ரெயிலர்லயே எமோஷனலான சீன்ஸ் தான் இருக்கு த்ரூ அவுட் தாங் அது அவர்கிட்ட கேட்ட மியூசிக்கிட்ட எத்தனை சாங்னு கேட்டேன் நாலு என்ன இது ரெண்டு வந்து ஒரு எமோஷனல் சாங்கு இன்னும் ரெண்டும் அதுவும் அப்படிதான் சார் அப்படின்னு சாங்க போடலன்னு கேட்கலான் வந்தேன் இல்லை அதுவும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் அப்படின்னாரு கதை கேட்டுற மாதிரி ஒரு மியூசிக் அது அவரெல்லாம் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு மேக்சிமம் கொடுத்துருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் படம் பாடல்கள் மட்டுமல்ல படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் பேரரசு ஆட்சி செய்யுங்கள் சினிமாவும் நடிப்பில் இப்பப்போ மறந்துடாதுங்க வந்து எப்படி எல்லாரும் இங்க இருக்கிறவங்க வந்திருக்காங்கல்ல அவங்கள பார்த்தவங்க தான் ஞாபகம் வருது பேரரசு வந்து டேரக்டர் மக்களை வந்து கவர்ந்திருக்கிறாரு இப்ப நடிப்புல கவர் போறாரு விட அவர் வந்து ஒரு மனிதனே மிக்க ஒரு ஒரு மனிதர் நல்ல மனிதர் அதுதான் வந்து எல்லோரையும் இங்கே கவர்ந்து இருக்கும் இந்த படத்துலேயே மட்டும் இல்லை இந்த யூனியனில் போனால் நான் பல வருஷமாக பார்த்துட்டுருக்கேன் அதுவும் இந்த கோவிட் பீரியட்லலாம் அவர் உழைத்த உழைப்பு தன் உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் யாருமே இல்லை ரோடில்ன்னா கூட இவர் மட்டும் ஒரு நாலு பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது அது கொடுக்கறது இந்த மாதிரி நிறைய இது அவர் பண்ணியிருக்காரு இதெல்லாம் நான் கேள்விப்பட்டது இந்த சிக்ஸ் எல்லாம் பார்த்தது அது இல்லாம இப்போ வந்து மிகப்பெரிய பணியை செஞ்சிட்டு இருக்காரு நம்ம உதயகுமார் சாரோட சேர்ந்து அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதுவும் மீண்டும் தொடரட்டும் நன்றி தேங்க்யூ தேங்க்ஸ் இசை வெளியிட்ட விழாவின் மிக முக்கியமான தருணத்துல நம்ம எல்லாருமே இருக்கும் சென்ட்ரல் படத்துடைய இசை நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து வெளியிட சென்ட்ரல் படத்துடைய ஸ்டீம் வந்து பெற்றுக்கொள்வார்கள் ஸ்ரீரங்கநாதர் மூவி மேக்கர்ஸ் பட நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்பட்டிருக்கும் சென்ட்ரல் படத்துடைய இசைத்தட்டை சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து வெளியிட சென்ட்ரல் படத்துடைய குழுவினர் பெற்றுக்கொள்கிறார்கள் 走。